ம் விளக்க மாத்துக்கு பட்டு கொஞ்சம் கேட்குதாம், பட்டு கொஞ்சம். இவளுக்கு தரத்துக்கு ஏற்ற மாதிரி சம்மந்தம் தேடணும். அதை விட்டுட்டு கோடீஸ்வர வீட்டில் சம்மந்தம் பண்ணணும்னு நினச்சா இப்படிதான் ஒன்றுத்துக்கு ஆகாம உக்காந்துருக்கணும். தேவைதான் அவளுக்கு. போன மாப்பிள்ளை வீட்டுக்காரன் ஒரு பதிலும் சொல்லலை, நல்லா வெம்மி வெம்மி சாவட்ட உக்காளுத. இந்த கிறுக்கு பையன் வேற வரானே, தண்டத்துக்கு மாப்பிள்ளைன்னு ஒருத்தனை கட்டி வச்சு ஏன் உயிரை வாங்கிட்டு தெரியும். ஏன் மாப்பிள்ள இப்படி சும்மாவே உக்காந்துட்டு இருக்கீங்களே, ஏதாவது வேலை வெட்டி தேடக்கூடாது? எத்த நீங்க என்ன என்ன நினைச்சீங்க? நாலு பேர்ட்ட கையை கட்டி வேலை பார்க்குற அளவுக்கு நான் அப்படி ஒன்றும் மோசம் போயிடல. நான் முதலாளித்த பெருசா ஒரு பிஸ்னஸ் மேனா வளர்ந்து நிற்பேன். அப்ப நான் பத்து பேருக்கு வேலை கொடுப்போம்ல. என் பொண்ணை கட்டி கொடுத்த நாள்ல இருந்து இப்படிதான் என்னென்னமோ சொன்னா இன்னைக்கு வரைக்கும் ஒன்றும் செய்யலையே. அப்புறம் தே, நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். நான் இல்லாத நேரமா பார்த்து வீட்டில் தான் கல்யாண ஏற்பாடுலாம் நடந்துச்சாமே. ஆமாம் மாப்பிள்ள, அந்த கூத்த வேற ஏன் கேட்குறீங்க? ஊர்லேருந்து அந்த மல்லிகாவோட தங்கச்சியை கூட்டிகிட்டு வந்து இங்கே தான் பொண்ணெல்லாம் பார்த்தாங்க. அப்புறம் ஒன்றும் சேதி வரல, அதை தான் அப்படி அப்படியே நின்று போச்சு. ஓஹோ, ஏன் நின்று போச்சு?
பக்கத்துல கடை வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஆ அதெல்லாம் போகலாம். உன் தங்கச்சியை பொண்ணு பார்த்துட்டு வந்தாங்கல்ல, என்ன சொல்லியிருக்காங்க?
அது ஒன்றும் சொல்லல.
அதுக்குதான் தகுதி தராந்தாரம் எல்லாம் பார்த்து சம்மந்தம் பேசணுங்கிறது. உங்க தகுதிக்கு ஏற்ற இடத்துல பார்த்துருக்கணும். நீங்க தேவையில்லாம தகுதிக்கு மீறின இடத்துல பார்த்தா அப்படிதான் தேவையில்லாம பொண்ணை சிங்காரிச்சு நடு வீட்டில் வந்து உட்கார வச்சு பஜ்ஜி வச்சு தின்னுட்டு போனதான் மிச்சம். ம் அது அதுக்கு ஒரு கொடுப்பனை வேணும். எல்லாருக்கும் என்ன மாதிரி நல்ல புருஷன் கிடைச்சிருமா?
வெறும் பயலுக்கு பேச்ச பாரு.
என்ன?
ஒன்றும் இல்லைம்மா, என் தங்கச்சிக்கு எங்க விதி இருக்கோ அங்கேயே வாங்க விட்டு போகட்டும். நாங்க ஒன்றும் இந்த சம்பந்தம் வேணும்னு அலையல. ஏதோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு கேட்கறாங்கன்னு உங்க அண்ணன் சொன்னாரு, சரின்னு காட்டினோம். அம்பிட்டு தான். மேற்படி அவங்க வேணும்னா அவங்களே வரட்டும், அம்பிட்டு தான். அவ படிச்சுக்கிட்டு தானே கிடக்கா. கழுதை இன்னும் ஒரு வருஷம் படிப்பே இருக்கு. படிப்பு முடிச்சாலே பொறுமையா வேலைக்கெல்லாம் போயிட்டு அப்பா கல்யாணம் பண்ணிக்குவோம்.
அடி பாத்துடி, அப்புறம் அப்புறம்னு உன் தங்கச்சி ஔவையார் ஆகிற வரைக்கும் உட்கார வச்சிட போறாங்க உன் ஆத்தாக்காரி. ஏன்னா உனக்கு தான் நாங்கள் ஒரு எலிச்சவாய் குடும்பம் சிக்கனம் போடுறத போட்டு எங்கள் தலையில கட்டி வச்சுட்டாங்க. உன் தங்கச்சிக்கு அப்படி ஒரு எலிச்சவாய் குடும்பம் கிடைக்கணும்ல. ஊர்ல என்ன மாதிரி வேற யாரும் எலிச்சவாய் இருப்பா? அதனால யாரும் சிக்க மாட்டாங்க. அவன் வருவான் இவன் வருவான்னு காத்திருந்து உன் தங்கச்சிக்கு வயசாகி ஔவையார் ஆனதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிடாதீங்க.
நீங்க ஒண்ணும் வருத்தப்பட வேணாம். என் தங்கச்சியை கல்யாணம் பண்ண பெத்த ஆத்தா இருக்காக, கூட பிறந்த அண்ணனும் அக்காலும் நாங்க இருக்கோம். நீங்க ஒண்ணும் என் தங்கச்சியை நினைச்சு கவலைப்பட வேணாம். நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க.
பாத்தியாமா உன் மருமகளுக்கு திமிர எம்புட்டு தைரியமா உன்னையே ஏத்து பேசுறாங்க. இடுடி, அடிப்பட்ட பாம்பு கொஞ்சம் அப்படி இப்படி சீர தானே செய்யும். அவங்களே ஒன்னத்துக்கும் வழி இல்லாம தங்கச்சி எப்படி தரமுறை சேர்க்கறதுன்னு தெரியாம முழி புதுங்கி போய் நிக்கா. இந்த நேரத்துல நம்ம வேற பிள்ளைங்க பேசினா அவளுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தானே இருக்கும். அப்ப இப்படிதான் பேசிட்டு போவா. விடு விடு, நம்ம நினைச்சது நடந்துருச்சுல, நம்ம நிம்மதியா இருக்கலாம். இனிமே எவளும் இந்த பக்கம் வரமாட்டா, மாப்பிள்ளை பாக்குறேன் பொண்ணை பாக்குறேன்னுக்கிட்டு. அவ அவ ஊர்லயே ஏதோ ஒரு வத்தலையோ தத்தலையோ கட்டிக்கிட்டு அங்கேயே சாணி அள்ளிட்டு கிடக்கட்டும்.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு பார்த்துட்டு போனாங்க, பிறகு ஒரு ஃபோனையும் காணுமே. மாப்பிள்ளை வேற பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாரு. அடுத்து நிச்சயம் கல்யாணம் போயிட்டு என்ன பண்றது? இந்த உமாக்கா வேற மாப்பிள்ளை ஃபோன் பண்ண வர நீ தைரியமா இருன்னு சொன்னாங்க. வந்து இம்புட்டு நாள் ஆகி மாப்பிள்ளை ஒரு ஃபோன் கூட பண்ணலையே. சரி, வந்த சம்மந்தம் நின்று நமக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அவங்களுக்கு நம்மள பிடிக்கல போல. சரி, நம்ம படிச்சு பெரிய ஆளாவோம். யாரையும் எதிர்பார்க்காம நம்ம அம்மாவை நம்மளே பார்த்துக்கலாம். நம்ம ஆசைப்படுறதை நம்ம அக்கா பிள்ளைகளுக்கும் செய்யலாம். ஏன்பா முல்ல? ஏம்மா சொல்லுமா, காப்பி எதுவும் வச்சு தரணுமா? நீ போ, நான் வச்சு எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாமடி, படிக்கிற பிள்ளை உனக்கு நான் தான் காப்பி வைக்கலாமான்னு கேட்க வந்தேன். ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஒன்றும் அடுப்பு பக்கத்துலேயே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, நீ எதுக்கு போய் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்க? எல்லாம் நான் எனக்கு வேணா போட்டு குடிக்கிறேன், உனக்கு வேணா சொல்லு, வந்து போட்டு வச்சுட்டு வரேன். இல்லை கை இல்லை, எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் உன்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு போலான்னு தாண்டி வந்தேன். சொல்லுமா. என்னடா செவனேன்னு நம்ம பாட்டுக்கு இருந்தோம், இந்த அம்மா சொல்ல சொல்ல கேட்காம மாப்பிள்ளை பார்க்க வர சொன்னுச்சு, இப்போ கல்யாணம் பற்றி ஒன்றுமே பேசலேன்னு யோசிக்காதடி. ஏம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இருக்கட்டும் அக்கா, நான் சொல்லணும் மத்தியா, நம்ம ஊர்லேயே இன்னும் ரெண்டு மூணு சம்மந்தம் நல்ல இடமா வந்திருக்கு, அங்கே பார்ப்போம், பிறகு பொறுமையாக பேசிக்குவோம். உனக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கோ அங்கேயே கல்யாணம் பண்ணி வைப்போம். ஏம்மா எனக்கு இப்போ கல்யாணம் நின்னதுல வருத்தம்லாம் இல்லை, சந்தோஷம் தான். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஒரு பதிலும் சொல்லலை, அம்பிட்டு தானே இருந்துட்டு போட்டோம். நான் நல்லபடியாக படிப்பை முடிச்சு வேலைக்கு போயிட்டு உங்களையே அக்காவை அக்கா பிள்ளைகளை அண்ணனுக்கெல்லாம் எல்லாத்தையும் செஞ்சுட்டு பிறகு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அப்போ யார் வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிறாங்களோ அவங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஏம்மா அம்புட்டு நாள்லாம் ஆனால் நல்லா இருக்குமாம்மா. ஏம்மா அதெல்லாம் இன்னும் ரொம்ப நாள் இல்லைம்மா, ரெண்டே வருஷம் எல்லாம் நடந்துடும். சரிம்மா சரிம்மா, சரி விடு, நான் இனி எந்த சம்மந்தமும் பார்க்கல. இந்த சம்மந்தம் வந்தால் பார்ப்போம், இல்லைன்னா நீ நினச்ச மாதிரியே படி, படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போ, பிறகு என்னன்னாலும் பார்த்துக்கலாம். ஆ சரிம்மா. நீ ஒன்றும் வருத்தப்படலையம்மா? ஏம்மா இல்லை, நான் நல்லா சந்தோஷமா தான் இருக்கேன். அப்போ சரி, இப்போது இப்படி சிரிச்ச முகமாவே இரு, நான் போகிறேன். இருந்தாலும் மாப்பிள்ளை நம்மள பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னார், பிறகு ஏன் அதை பற்றி பேசலைன்னு தெரியலையே. சரி நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். முல்லை நம்பர் ஒரு வழியே கிடச்சிருச்சு, ஃபோனை போட்டுருவான். இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாதுடா சாமி. ரிமாண்டர்ஸ், யார் நமக்கு ஃபோன் பண்ணுறது? புது நம்பராக வேற இருக்கு. சரி அட்டன் பண்ணி பார்ப்போம். ஹலோ ஹலோ முல்லை? ஆமாம் நான் முல்லை தான் பேசுகிறேன். நீங்கள்? நான் கதிரவன் பேசுகிறேன். நீங்களா? நான் தான் பேசுகிறேன். உங்களை பொண்ணு பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொன்ன மாப்பிள்ளை கதிர் தான் பேசுகிறேன். ஆ சரி இருங்க, நான் அம்மாட்ட ஃபோனை கொடுக்கேன். முல்லை முல்லை இருங்க இருங்க. ஆ சொல்லுங்க. நான் உங்கள் அம்மாட்ட பேச கால் பண்ணல. அப்புறம் அப்புறம் யார்கிட்ட பேசுறது? உங்கள் ஃபோனுக்கு அடித்தா உங்கள்கிட்ட தானே பேசணும்னு நினைப்பாங்க. ஆ சொல்லுங்க, என்ன விஷயம்? ஒன்றுமில்ல, பொண்ணு பார்க்க வந்தேன். உங்களை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருச்சு, அதான் எல்லாரும் முன்னாடியும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா? அது வந்து எதா இருந்தாலும் சொல்லுங்க முல்ல, பிடிச்சாலும் சொல்லுங்க, பிடிக்கலனாலும் சொல்லுங்க. ஐயோ பிடிக்கலன்னா இல்லை. ஓ அப்போ பிடிச்சிருக்குன்னு எடுத்துக்கலாமா? இல்லை அது வந்து எதுனாலும் தயங்காமல் சொல்லுங்க. நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும். அதுக்கு என்ன, தாராளமாக பேசிடுவோம். நாளைக்கு உங்கள் காலேஜ் பக்கத்தில் ஒரு ஜூஸ் ஷாப் இருக்குல்ல, அங்கே வந்துட்டீங்களா?
ஆ அங்கேயா? ஆமாம் முல்லை, வாங்க. எனக்கும் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியதெல்லாம் இருக்குது. பேசிட்டு அப்புறம் என்ன பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், இல்லைனாலும் பரவாயில்ல, நான் உங்களை ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். ம் ஓகே, அப்போ நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய் பாய். அடே கதிரு, இன்னைக்கு தான் ஃபோன் நம்பர் வாங்கினேன், நாளைக்கே மீட்டிங்க. சூப்பர். இவர் கொஞ்சம் கூட நம்ம மேலே கோவப்படவே இல்லையே. நம்ம இன்னைக்கு தெரியாம தான் இவர்கிட்ட இப்படி பேசணும். ஆனால் அதெல்லாம் அவர் மனசில் வச்சுக்காம பேசுகிறாரு. அன்னைக்கு நம்ம என்னவா திட்டிட்டு வந்தோம் அவரை கோயிலில், ஆனால் அதை கொஞ்சம் கூட இவர் மனசில் வச்சுக்கலையே. நாளைக்கு நேரில் பார்க்குறப்ப சாரி கேட்டணும். பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லு, பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லுன்னு எம்மோட்டு ஃப்ரீடம் தராரு. பேசுறதெல்லாம் பார்த்தா நல்லவராக தான் தெரியுது. பேசி பார்ப்போம், நம்ம கண்டிஷனுக்கெல்லாம் ஒத்து வந்தா சரின்னு சொல்லலாம். என்ன சாப்பிட்றீங்க? இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் சீக்கிரமாக வீட்டுக்கு வேற போகணும். சரி சரி போகலாம் போகலாம். வந்ததுலேருந்து போகணும் போகணும்னு சொல்கிறீங்க, எதை என்கிட்ட பேசணும்னு சொன்னீங்களே, அதை பேசவே இல்லை. அது வந்து நீங்கள் தைரியமாக சொல்லலாம்ல. நீங்கள் என்கிட்ட பேசுறது என்னை தாண்டி வேறு யாருக்கிட்டையும் போகாது. என்ன பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், பிடிக்கலனாலும் பிடிக்கலன்னு சொல்லிடுங்க. அதனால் நான் ஒன்றும் தப்பாக எடுத்துக்க மாட்டேன். அது வந்து நாங்கள் எங்கள் குடும்பத்தில் மூணு பேர். எங்கள் அக்கா, நான், எங்கள் அண்ணன். எங்கள் அம்மா மட்டும்தான், அப்பா இல்லை. ம் இதெல்லாம் எனக்கு தெரியுமே. இல்லை உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அக்காளுக்கும் ஆயிடுச்சு, நானும் அம்மா மட்டும்தான். சரி, நானும் இப்போ கல்யாணம் பண்ணிட்டா அம்மாவை யார் பார்த்துக்குவான்னு தான் குழப்பமாக இருக்குது. அதனால என்ன, அம்மாவை தனியாக விட்டுட்டு வர முடியும்? நம்ம வீட்லேயே வந்து இருந்துக்கிட்டோம். நெசமாவா சொல்கிறீங்க? நெசந்தான் இல்லை, ஏன் அம்மா என் கூட தானே இருக்காங்க, அப்போ ஓ அம்மா உன் கூட இருந்தால் என்ன தப்பு? தாராளமாக கூட்டிட்டு வா, நம்மளாம் சேர்ந்து ஒரே வீட்டில் ஒன்றா இருப்போம். இவர் ரொம்ப நல்லவரால இருக்காரு, இப்படி சொல்லுவார்னு எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம படிப்பு விஷயத்துக்கு என்ன சொல்லுவாரோ தெரியலையே, அதையும் கேட்டுருவோம். என்ன முல்ல தனியாக பேசிட்டு இருக்க? எதா இருந்தாலும் ஓப்பனாக என்கிட்ட சொல்லு. நான் இன்னும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், அதான் தெரியுமே. எம்பிஏ செகண்ட் இயர், பக்கத்தில் இருக்க காலேஜில் தானே படிச்சுட்டு இருக்க, எனக்கு எல்லாம் தெரியும். அது இல்லை, இன்னும் ஒரு வருஷம் படிப்பு இருக்கு. படிப்பு தானே, தாராளமாக படி. இன்னும் ரெண்டு மூணு டிகிரி படிக்கணும்னாலும் சொல்லு, நானே உன்னை படிக்க வைக்கிறேன். எதுக்கு தேவையில்லாமல் அம்மாவை போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு? நான் இருக்கிறேன்ல இனிமே உனக்கு, நான் எல்லாம் பார்த்துக்கிறேன். படிக்கிறதுக்கும் சரின்னு சொல்லிட்டாரு. கடைசியா அந்த வேலைக்கு போனால் சம்பள காசை எங்கே கொடுக்குறதுங்கிறதையும் கேட்டுருவோம். வேற என்ன, நான் கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நாளை பின்ன எனக்கு வேலை கிடைச்சா தாராளமாக வேலைக்கு போகிறதுனா போ, இல்லைனாலும் வீட்டில் இரு, அது உன் விருப்பம், நான் எதுலேயும் தலையிட மாட்டேன். அப்புறம் அந்த சம்பள பணம் சம்பள பணம்லாம் எனக்கு வேணாமா, உன் செலவுக்கு ஏதாவது பண்ணிக்கோ. இல்லை உங்கள் அம்மாவுக்கு கொடு, இல்லை உங்கள் அக்கா தங்கச்சிக்கு செய். யார் உன்னை இப்போ கேட்டது? என் கூட நீ வாழ போகிற வாழ்க்கையில நீ நீயா இரு, நான் நானா இருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழுவோம். ரொம்ப thanks. இதுக்கு எதுக்கு தேங்க்ஸ்லாம்? வேற ஏதாவது? இல்லை இல்லை, அம்பிட்டு தான். சரி நேரம் ஆயிட்டு, அப்போ நான் வரட்டுமா? முல்ல என்ன ஒன்றும் இல்லாமல் போற? உனக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையா? இந்த கல்யாணத்தில் உனக்கு சம்மதம் தானா? ம் சம்மதம். நான் வரேன். முல்லை நில்லு. என்ன அன்னைக்கு தான் வாங்காமல் போயிட்டேன், இன்னைக்காவது வாங்கிட்டு போ. Thanks. ஏ முல்லை நில்லு, நில்லுங்கிறல்ல.